காய்ஸ், பள்ளக்காட்டிலேருந்து தர்மா பேசுகிறேன் காய்ஸ். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி வந்து செம்ம பனி காய்ஸ். ஊட்டி, கொடைக்கானல், ஜம்மு காஷ்மீரே தோற்று போயிடும் அந்த அளவுக்கு வந்து பனிப்பொழிவு. பாருங்கள், இப்போ நம்ம வயலில் தான் காலைல வந்து வயலை சுற்றி பார்க்குற வந்திருக்கேன். பாருங்கள், பின்னாடிலாம் பாருங்கள், அந்த தென்னை மரத்து சைடெலாம் பாருங்கள் எப்படி பனி தெரியுதுன்னு. நான் பக்கத்தில் இருக்கேன்னா உங்களுக்கு தெரியாது. அந்த தென்னை மரம் வரிசையாக பாருங்கள், அப்படியே மேகமூட்டத்தோடு அந்த பனிப்பொழிவு அழகாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் ஒரு அற்புதமான காட்சி தான். எங்கள் சைடு வந்து சூரியன் வந்து உதிச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ அருமையாக சூரியன் உதிச்சிருக்கு. சூரியன் உதிச்சும் பாருங்கள், அந்த வேப்ப மரத்து சந்தில் பாருங்கள், பனிப்பொழிவு அழகாக வந்து இருக்குன்னு. ஏன்னா அந்த சூரியன் வெளிச்சத்தை வந்து இந்த பனிப்பொழிவு வந்து அடைச்சிருச்சு. அதனால் செம்மையாக இருக்குது. அவங்க பாருங்கள், நாற்று நட்டுருக்கு. அந்த கீழே பாருங்கள், ரெட் கலராக சின்னதாக அங்கே தெரியுது பாருங்கள். அந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கே கொடுத்து வச்சுருக்கேன்னு. இது மாதிரி கிராம சைடு தான் செம்மையாக இருக்கும். பாருங்கள், எங்கள் சைடு பாருங்கள், பசேர் இந்த பனிப்பொழிவில் எங்கள் ஏரியாவே வந்து செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நம்ம ஊர் என்ன ஊர்னு நீங்கள் டவுட்டாக கேட்க வேணாம். நம்ம ஊர் வந்து பள்ளக்காடு காய்ஸ். அதோத்தர் கிராமம் பள்ளக்காடு. பாருங்கள், எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு வயல்லாம் இந்த பனிப்பொழிவில் அழகாக இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும்னா நமக்கு லைக் பண்ணுங்கள் காய்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். விவசாயம் சம்மந்தமாக எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு விளக்கி தரேன். இயற்கை முறையில் எப்படி விவசாயம் பண்ணுறது, அதில் டவுட் இருந்தால் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் காய்ஸ்.